வணக்கம் ரவுகளே, நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் மட்டக்களப்பில் ஒரு அலுவலகம் வந்தான். அந்த இடத்துல மட்டக்களப்பு கல்லடி கடற்கரையில் நிற்கிறோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா பின்னுக்கு கரவலையில் நிறைய கீரி மீன்களும் பாறைக்குட்டியும் அம்பிட்டு இருக்குது. அதை எடுத்து இப்போ கடலில் கழுவி விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த காணொலியை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம்.
அது இந்த கூட தூக்கல சின்ன கூட தூக்கல சின்ன.
பாறை கீரை.
கடல்ல கிடக்க.
கொஞ்சம் விளாங்க ஐயா, கொஞ்சம் விளாங்க.
நன்றி உறவுகளே. இந்த காணொலியில இந்த கரவலை இழுத்து அந்த மீனை எப்படி விற்பனை செய்யணும், எப்படி கூட்டா வேலை செய்யணும்னு சொல்லி அந்த விஷயத்தை நீங்க பார்த்துருப்பீங்க. உண்மையிலே இந்த வாழ்வியல், இந்த கடற்கரை வாழ்வியல், மீன்பிடின்றது ஒரு தனித்துவமான அழகியல் சார்ந்த ஒரு விஷயம். குழுவா ஒற்றுமையா எல்லாரும் சேர்ந்து வேலை செய்யற ஒரு கூட்டு வாழ்வியல் பார்த்து கொண்டிருக்கவே மிக அழகா இருந்தது. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தேன்னு சொன்னால் மறக்காம என்னுடைய Uyirman யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. தொடர்ச்சியாக இது போன்ற காணொலிகளை நீங்கள் பார்க்கலாம். பாய் பாய்.